இந்தியாவின் புதிய நேஷனல் க்ரஷ் யார் இந்த pratibha randa? ஹிமாச்சல் பிரதேசம் மாநிலம் சிம்லா மாவட்டத்தில் உள்ள சிறிய கிராமத்தில் இரண்டாயிரமாம் ஆண்டு டிசம்பர் பதினேழாம் தேதி பிறந்தார் pratibha randa. சிம்லாவில் பள்ளி காலத்தை முடித்த pratibha அடுத்த கட்ட கல்வி பயணத்துக்காக மும்பைக்கு குடிபெயர்ந்தார். மும்பையில் உள்ள பிரபல கல்லூரியில் திரைப்பட தயாரிப்பில் பட்டம் பெற்றார். பிரதிபாவின் ஆரம்பகால வாழ்க்கை நாடக கலைஞராகவும் தொழில்முறை நடனக் கலைஞராக தொடங்கியுள்ளது. இவை மாடலிங் மற்றும் நடிப்பு தொழிலில் நுழைய காரணமாக அமைந்தது. இரண்டாயிரத்து பதினெட்டில் மிஸ் mumbai பட்டத்தை pratibha randa வென்றார். அப்போது தான் பிரதிபாவின் அழகும் திறமையும் பலராலும் அங்கீகரிக்கப்பட்டு உயரத்துக்கு செல்ல வழிவகுத்தது. இரண்டாயிரத்து இருபதில் qurbaan Hua என்கிற டிவி ஷோவில் நடிக்கும் வாய்ப்பு பிரதிபாவுக்கு கிடைத்தது. அதில் அவரது நடிப்பு திறனை மீடியா துறையால் கவனிக்கப்பட வாய்ப்புகளும் வரத் தொடங்கியது. இரண்டாயிரத்து இருபத்து நான்கில் லாபத்தா லேடீஸ் என்கிற படம் மூலம் சினிமா துறையில் கால்பதித்தார். முதல் படத்திற்கு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் கிடைத்தது மட்டுமின்றி தனி ரசிகர்கள் கூட்டமும் கிடைத்துள்ளது. பிரதிபாவுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சிறந்த ஆண்டாக அமைந்துள்ளது. அவர் நடிப்பில் வெளியான heeramandi எனும் வெப் சீரிஸ்க்கும் மக்களிடையே நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. சிறிய கிராமத்தில் பிறந்து வளர்ந்த pratibha randa தற்போது ரசிகர்களின் நேஷனல் கிரஷாக மாறியுள்ளார். அவரது இன்ஸ்டா பக்கத்தை லட்சக்கணக்கான ரசிகர்கள் ஃபாலோ செய்து வருகின்றனர்.